சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதி முக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. கூட்டணி ரூட்டு மாற்றம், இறுதி கூட்டணி முடிவை அறிவித்த தளபதி, அதாவது தவெக தலைவர் vijay அவர்கள், பதறும் மற்ற கட்சிகள், தவெகவுடன் எந்தெந்த கட்சிகள் கூட்டணி வகுத்திருக்கிறது, யாருக்கு எவ்வளோ சீட்டுக்கள் கொடுப்பதாக வந்து vijay அவர்கள் முடிவெடுத்திருக்கிறாரு, அதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கூட்டணி ரூட்டு மாற்றுகிறாரா vijay அவர்கள்? 2026 தேர்தலில் எப்படியாவது புதியதாக வந்திருக்கக்கூடிய தவெக கட்சி வெல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும், கூட்டணி அமைத்து வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவில் செங்கோட்டையன் அவர்கள் போட்டு கொடுத்திருப்பதாக, மிகப்பெரிய ஒரு பிளான் ஒன்று செங்கோட்டையன் போட்டு கொடுத்திருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாக இருக்கிறது. ஏற்கனவே 2026 தேர்தல் vijay வந்ததன் காரணமாக ஒரு அனல் பறக்கும் தேர்தல் அரசியல் களமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த முதல்வராக முதலமைச்சராக யார் வரப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு நிறைந்திருக்கக்கூடிய தருணமாக வந்து பார்க்கப்படுகிறது. 1000 விமர்சனங்கள் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் முன்னுக்கு வந்து கொண்டே இருக்கிறார். கரூர் சம்பவம் ஆகட்டும், இப்போ அவருடைய படம் ரிலீஸ் ஆகாமல் இருக்க அதுவே பார்த்தீங்கன்னா அவருக்கு கூடுதல் பலத்தை வந்து கொடுத்து கொண்டிருக்கு. அந்த வகையில் vijayக்கு ஆதரவாக நிறைய விதமான கூட்டணி கட்சிகள் வர உள்ளதாக, vijay கூட்டணியில் வந்து வர உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. எந்தெந்த கட்சியெல்லாம் vijayயுடன் கூட்டணிக்கு வரப்போகிறது அப்படின்றத பார்த்துருவோம். குறிப்பாக வந்து காங்கிரஸுடன் கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தைலாம் முடிஞ்சிச்சு, காங்கிரஸுடன் கூட்டணி வகுக்க போகிறாங்க அப்படின்ற தகவலாம் வந்துட்டு இருக்கு. அதாவது குறிப்பாக வந்து காங்கிரஸ் கூடன் கூட்டணி வச்சுனா இந்த சிறுபான்மையான வாக்குகள்லாம் கண்டிப்பாக வந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து காங்கிரஸுடன் கூட்டணி வைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பேச்சுவார்த்தையெல்லாம் வந்து ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருப்பதாக சொல்கிறாங்க. திமுகவுடன் ஒட்டுமொத்தமாக வந்து காங்கிரஸ் கூட்டணியை முறித்து விடுத்து இந்த பக்கம் வந்து வருவதாக தற்பொழுது நமக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேமுதிகவும் இந்த கூட்டணியில் இடம்பெற உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா கூட்டணியை அறிவிக்காமல் இருக்கக்கூடிய தேமுதிக கட்சி vijayக்கு ஆதரவு கொடுக்க உள்ளதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனும் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. எடப்பாடி பழனிசாமியும் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லிட்டாரு, அவங்க கூட்டணிக்குனா வரட்டும், எதுக்கு வரட்டும், எதுக்குமே நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம், டெல்லியிலையும் சொல்லியாச்சு, இங்கே எங்களுடைய முடிவு தான், உங்களுடைய கட்சி விவகாரத்தில் நாங்கள் தலையில்லை அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி மேலிடமே சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருப்பார். அதனால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கூட்டணியில் கிடையாது. அவர் ஒருவேளை அதிமுகவுடன் கூட்டணிக்கு போனால் அவர் கண்டிப்பாக மரியாதை கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா vijayயுடன் கூட்டணி வகுப்பதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. இவங்களுக்குலாம் எத்தனை சீட்டுகள் கொடுப்பாங்க? காங்கிரஸ் வந்தால் கண்டிப்பாக வந்து 60லேருந்து 65 சீட்டுகள் வந்து கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. தேமுதிக கூட்டணியில் வரும் பட்சத்தில் 15லேருந்து பார்த்தீங்கன்னா 17 சீட்டுக்குள் பார்த்தீங்கன்னா கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை OPS, TTV Dinakaran இவர்கள் இருவரும் வந்தால் 20, அவங்களுக்கு வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 20லிருந்து பார்த்தீங்கன்னா 18 சீட்டுகள் வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் போட்டு கொடுத்த திட்டமாக பார்க்கப்படுகிறது. இதுவே பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பை வகுத்து கொடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அது நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். மக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க, பார்ப்போம். இந்த கூட்டணி நல்ல கூட்டணியா இல்லை வந்து வேறு ஏதாவது கட்சியுடன் vijay கூட்டணி வச்சா நல்லா இருக்குமா அப்படின்றத மறக்காம வந்து சொல்லுங்கள். இது போல் அப்டேட்டுகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.